அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான இனிய ராமநவமி நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நமச்சிவாய என்று சொல்லப்படக்கூடிய மந்திரத்திலே இருக்கக்கூடிய மாவும், நாராயணாய நமக என்று சொல்லப்படக்கூடிய அந்த நாராயண மந்திரத்திலே இருக்கக்கூடிய ராவும் இணைந்து ராமநாமமாக உருவானது. இந்த ராமநாமத்தை நாம் சொல்லுகின்ற பொழுது நன்மையும் செல்வமும் நாளும் நல்குமே, செம்மமும் மரணமும் இன்றி தீருமே, திண்மமும் பாவமும் சிதைந்து தேயுமே, இம்மையே ராமா என்ற இரண்டெழுத்தினால் என்று சொல்லுவார்கள். அப்படிப்பட்ட பெருமையும் சிறப்பும் வாய்ந்த இந்த ராமநாமத்தின் இந்த ராமநாமத்தின் தலைவனாக இருக்கக்கூடிய ராமபிரான் பிறந்த நாளே இந்த நவமி திருநாளாகும். நவமியும் அஷ்டமியும் நவமியும் இந்த உலகத்திலே, அதாவது எல்லோரும் அதை தீமையான திதியாக நினைத்து கொண்டிருந்தார்கள். அதற்காகத்தான் அதற்கு சிறப்பு சேர்ப்பதற்காக அஷ்டமி திதியிலே கிருஷ்ண பகவானும் அதே போல நவமி திதியிலே எம் பெருமானாகிய ராமபிரானும் இந்த மண்ணுலகத்திலே உதித்து இந்த உலக உயிர்களுக்கெல்லாம் நன்மை செய்தார்கள். மெய்யன்பர்களே, தசரத சக்கரவர்த்தி எல்லா செல்வங்களையும் பெற்றிருந்தார். அப்படி எல்லா செல்வங்களையும் பெற்றிருந்த பொழுது அவருக்கு குழந்தை பாக்கியம் என்ற ஒன்று மட்டும் இல்லாமல் இருந்தது. அவர் ஒரு முறை நகர்வலம் செல்லப் போகின்றார். அப்படி நகர்வலம் சென்று வருகின்ற பொழுது அங்கே ஒரு குடிசையிலே ஒரு குரல் கேட்கின்றது. தன்னுடைய வயதான கணவன் சொல்லுகின்றான், பரவாயில்லை, இல்லை என்று சொல்லாமல் நம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுப்பதற்கு என்னிடம் இவ்வளவு பொருள் இருக்கின்றதே என்று அந்த வயதான கணவன் சொல்லுகின்றான். அப்படி என்றால் நிறைய சொத்துக்களும் நிறைய பொருள்களும் அந்த அந்த குடிசையிலே இருக்கும் போல் இருக்கின்றது என்று நகர்வலம் காண சென்ற தசரத சக்கரவர்த்தி அந்த மாறு வேடத்திலே அந்த குடிசையை உற்று பார்க்கின்றான். அப்பொழுது அந்த குடும்ப தலைவனாக இருக்கக்கூடிய அந்த வயதானவன் சொல்லுகின்றான், என்னுடைய பிள்ளைகளுக்கு விட்டு செல்வதற்காக அவர்களுக்கு கொடுப்பதற்காக இந்த பொருள் இருக்கின்றதே, அது போதும் என்று சந்தோஷப்படுகின்றான். அது என்ன பொருள் என்று கேட்டால், ஒரு உடைந்து போன மண்வெட்டியும் பீந்து போன கூடையும் இதை தன்னுடைய மகனுக்கு சொத்தாக விட்டு செல்வதிலே விட்டு செ விட்டு செல்வதிலே அந்த வயதான அந்த தம்பனி தம்பதியினர் மகிழ்ச்சி அடைந்தார்கள். அப்பொழுதுதான் தசரத சக்கரவர்த்தி நினைக்கின்றான், இப்படி மண்வெட்டியையும் பீந்த கூடையும் கொடுப்பதற்கு ஒரு சந்ததி இருக்கின்றதே என்று மகிழ்ச்சி அடைகிறார்கள். நான் இவ்வளவு பெரிய ராஜ்யத்தை கட்டி ஆளுகின்றேன், எனக்கு பின்னால் இந்த ராஜ்யத்தை நான் கொடுப்பதற்கு எனக்கு பிள்ளை வரம் இல்லையே என்று வருந்தி வசிட்டரிடம் வந்து வேண்டுகின்றான். அப்பொழுது குலகுருவாக இருக்கக்கூடிய வசிட்டர் அங்கே வானுலகத்திலே ராவணனுடைய ராவணனை அழிப்பதற்காக எம்பெருமான் நாராயணமூர்த்தி ராமனாக அவதாரம் எடுக்கக்கூடிய செய்தியை அவர் ஞானக்கண்களினால் அறிகின்றார். உடனே தசரத சக்கரவர்த்தியிடம் சொல்லி கலைக்கோட்டு முனிவரை அழைத்து வந்து யாகம் நடத்தினார் நடத்தினாய் என்று சொன்னால், புத்திர புத்திரகாம யாகம் நடத்தினாய் என்று சொன்னால் உனக்கு குழந்தை செல்வம் கிடைக்கும் என்று சொல்லுகின்றார். அதன்படி கலைக்கோட்டு முனிவர் கிரேக்க நாட்டிலே இருக்கின்றார். அவரை அழைத்து வருகிறார்கள். புத்திரகாமஸ்டி யாகத்தை தசரத சக்கரவர்த்தி செய்கின்றான். அந்த புத்திரகாமஸ்டி யாகத்திலே இருந்து அந்த பாயாசம் வருகின்றது. அதை தன்னுடைய தேவியர் மூவருக்கும் கொடுக்கின்றான். தோ அதாவது கோசலைக்கு கொடுத்த பங்கிலே இருந்து எம்பெருமான் ராமச்சந்திரமூர்த்தி பிறக்கின்றார். கைகேயிக்கு கொடுத்த பங்கிலே இருந்து பரதாழ்வார் பிறக்கின்றார். அதே போல கோசலையும் கைகேயியும் சுமித்திரைக்கு கொடுத்த பங்கிலே இருந்து இளைய பெருமாளாக இருக்கக்கூடிய லக்குவணனும் சத்துருக்கனனும் இந்த மண்ணுலகத்திலே அவதாரம் செய்கிறார்கள். அதாவது இன்றைக்கு எப்படி டெஸ்ட் டியூப் பேபி என்றெல்லாம் இன்றைக்கு விஞ்ஞானத்திலே சொல்லுகின்றோமோ, இவையெல்லாம் அந்த காலத்திலே நம்முடைய முன்னோர்கள் கடைப்பிடித்திருக்கிறார்கள் என்பதை நாம் உணர்ந்து பார்க்க வேண்டும். அதாவது ஆயிலே அதாவது புனர்பூச நட்சத்திரத்திலே எம் பெருமானாகிய ராமச்சந்திரமூர்த்தி இந்த மண்ணுலகத்திலே அவதாரம் செய்தார். அதே போல பூச நட்சத்திரத்திலே பரதாழ்வார் இந்த மண்ணிலே அவதாரம் செய்கின்றார். அதே போல ஆயில்ய நட்சத்திரத்திலே இளைய பெருமாளாக இருக்கக்கூடிய லக்குவணன் அவதாரம் செய்கின்றார். மகம் நட்சத்திரத்திலே சத்துருக்கனன் அவதாரம் செய்கின்றார். இந்த குழந்தைகள் நாளும் தெய்வாம்சம் பொருந்திய குழந்தைகள் இந்த நாளும் இந்த மண்ணுலகத்திலே வாழ்ந்து மண்ணுலகத்திலே இருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் ராமநாமத்தின் பெருமையை சொல்லி அந்த ராமநாமத்தை நாம் இடைவிடாது சொல்லுகின்ற பொழுது நம்முடைய வாழ்க்கையிலே எல்லா நலன்களும் கிடைக்கும். அத்தகைய எல்லா நலன்களும் நம்முடைய அன்பர்கள் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்று இந்த ராமநவமி திருநாளிலே வாழ்த்தி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.